Super star Rajinikanth இன்று தனது எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இதனை ஒட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், ரஜினிகாந்த் என்றால் வயதை வென்ற வசீகரம், மேடையிலேறினால் அனைவரையும் மகிழ்விக்கும் சொல்வன்மை, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத கள்ளம் கபடமற்ற நெஞ்சம் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். ஆறிலிருந்து அறுபது வரைக்கும் அரை நூற்றாண்டாக கவர்ந்திழுக்கும் நண்பர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு உளம் நிறைந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று கூறியுள்ளார். மென்மேலும் பல வெற்றி படைப்புகளை அளித்து மக்களின் அன்போடும் ஆதரவோடும் தங்கள் வெற்றி கொடி தொடர்ந்து பறக்கட்டும் என்றும் முதலமைச்சர் வெளியிட்டுள்ள பிறந்தநாள் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இன்று தனது எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இதனை ஒட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், ரஜினிகாந்த் என்றால் வயதை வென்ற வசீகரம், மேடையிலேறினால் அனைவரையும் மகிழ்விக்கும் சொல்வன்மை, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத கள்ளம் கபடமற்ற நெஞ்சம் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். ஆறிலிருந்து அறுபது வரைக்கும் அரை நூற்றாண்டாக கவர்ந்திழுக்கும் நண்பர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு உளம் நிறைந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று கூறியுள்ளார். மென்மேலும் பல வெற்றி படைப்புகளை அளித்து மக்களின் அன்போடும் ஆதரவோடும் தங்கள் வெற்றி கொடி தொடர்ந்து பறக்கட்டும் என்றும் முதலமைச்சர் வெளியிட்டுள்ள பிறந்தநாள் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இன்று தனது எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இதனை ஒட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், ரஜினிகாந்த் என்றால் வயதை வென்ற வசீகரம், மேடையிலேறினால் அனைவரையும் மகிழ்விக்கும் சொல்வன்மை, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத கள்ளம் கபடமற்ற நெஞ்சம் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். ஆறிலிருந்து அறுபது வரைக்கும் அரை நூற்றாண்டாக கவர்ந்திழுக்கும் நண்பர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு உளம் நிறைந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று கூறியுள்ளார். மென்மேலும் பல வெற்றி படைப்புகளை அளித்து மக்களின் அன்போடும் ஆதரவோடும் தங்கள் வெற்றி கொடி தொடர்ந்து பறக்கட்டும் என்றும் முதலமைச்சர் வெளியிட்டுள்ள பிறந்தநாள் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.